Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நண்டு கிரேவி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு மூணு மிளகாய் போட்டிருக்கேன். மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை கொஞ்சம் தேங்காயோட சேர்த்து இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் இது வந்து நான் கிரேவி வைக்க போகிறேன். இப்போ நான் பச்சையாக தான் அரைக்கிறேன், வதக்கலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கேன். இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஃபுல்லாக. இது வதங்கினோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் எங்களுக்கு கம்மியாக தான் வேணும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு சீரகம், பெருஞ்சீரகம் இந்த பேஸ்ட்டை இப்போ போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கும் போதே நம்ம நண்டையும் போட்டுருவோம். நான் நண்டு அரை கிலோ நண்டு தான் வாங்கி வச்சுருக்கேன். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயே கலந்தால் நம்ம எல்லாத்துலேயும் உள்ள நல்ல மசாலா பா போகும். அதனால் அப்படியே கலந்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் கோட் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் உப்பு போடலை, உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியையும் மிக்சி அலசின தண்ணியையும் அதில் ஊற்றிக்கலாம். நான் கிரேவி மாதிரி தான் வைக்கிறேன், பெரட்டினாப்பில் வைக்கல. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். நம்மளோட நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ மல்லி இலை போட்டுக்கலாம். இதை விட இன்னும் உங்களுக்கு தண்ணியாக வேணால் கட்டியாக வேணாலும் நீங்கள் கவனித்து பார்த்து இறக்கிங்க. இப்போ இப்படி வச்சாலே இந்த நண்டெல்லாம் இழுத்துக்கும் தண்ணியை. சாப்பிடும்போது காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ அதுக்குள்ளே அதெல்லாம் இழுத்துக்கும் கொஞ்சம். நண்டு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிட வாங்க, சூப்பராக இருக்குது. நான் தொக்கு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிடறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக பீட்ரூட் பொரியல், நண்டு கிரேவி.